Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு night dinner recipe and kitchen cleaning தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணி லைக் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நைட்டு dinner ரெசிபிக்கு வந்து நான் வந்து சட்னி பண்ணேன். என்ன சட்னி அப்படின்னா, இது பிரண்டை சட்னி. ரொம்ப ஹெல்த்தியானது வந்து பிரண்டை நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பிரண்டை சட்னி அண்டு வந்து எக் தோசை தான் பண்ணியிருந்தேன். அதோட ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்காக வரமிளகா சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நிறைய பூண்டு, நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரண்டை சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம வெரைட்டி ரைஸுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்னொன்று, ஒரு மூணு நாள் வரைக்கும் இந்த சட்னி கெடவே கெடாதுங்க. நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா கெடவே கெடாது. எங்கேயாவது நம்ம ட்ரிப்பு போனோம் அப்படின்னா கூட இந்த சட்னி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்கிட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நான் வந்து ரெண்டு கட்டு பிரண்டை வாங்கியிருந்தேன். பிரண்டை வாங்கி நல்லா நாரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது இன்னுமே நம்ம சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து உரிக்கிறப்ப எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நல்லா தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கின அந்த தாளத்தில் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டை சட்னியை வந்து நம்ம அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வரக்கூடிய மூட்டு வலி எல்லாமே இது வந்து போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது இந்த பிரண்டை சட்னி. ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது உரிக்கும் போது பார்த்திங்கன்னா கை வந்து அரிப்பெடுக்கும். ஏன்னா அதில் விட அந்த நீர் எசன்ஸ் பட்டுச்சுன்னு அப்படின்னாவே வந்து கை அரிக்கும். அதுக்காக உரிக்கும் போது லைட்டாக வந்து கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ தடவிக்கிட்டீங்க அப்படின்னா கையை அரிக்காது.
உரித்து எடுத்துட்டு நாலு பக்கமும் நார் வரும். அப்போ அந்த நாரை மட்டும் உரித்து எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. கழுவிட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு துளி, ரொம்ப ரொம்ப ஏன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப கொஞ்சமாக ஒரே ஒரு துளி அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அந்த புளி தான் நல்ல ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு அதையுமே நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கிடுச்சு. அதை அப்படியே நம்ம வந்து எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு இருந்தது, சரி நைட்டு கரெக்டாக வரும் எல்லாருக்கும் அப்படின்ட்டு அந்த மாவெல்லாம் அப்படியே கலக்கி விட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ சூப்பராக வந்து பிரண்டை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே நம்ம கொண்டு போய் ஆற வச்சிடலாம். ஏன்னா வெளியில் ஆற ஃபேன் போட்டு ஆற வச்சோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு சட்னிக்கு வந்து ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். இந்த முட்டை தோசைக்கும் இந்த பிரண்டை சட்னிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வெங்காய சட்னி சாரி வெங்காய தோசை செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நடக்கடலை சட்னியும் கொஞ்சம் அரைச்சிருந்தேன், அதையுமே வந்து நைட்டு டின்னருக்கு வந்து எடுத்துக்கிட்டோம். சில பேர் வந்து முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஊற்றிட்டு ஸ்பூனில் தடவி விடுவாங்க. சில பேர் வந்து முட்டையை உடச்சி தனியாக கிண்ணத்தில் எடுத்து நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு ஊற்றி வந்து முட்டை தோசை சுடுவாங்க. நீங்கள் எப்படி சுடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ நல்லா முட்டையை ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து சட்னிக்கு ஆற வச்சது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிடலாம். இந்த சட்னி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. அதோட கலர் எல்லாமே இந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்னா மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் கெடவே கெடாதுங்க. வெங்காயமே சேர்த்துருந்தாலும் கெடவே கெடாது, கெட கெட சாரி கெடாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல வெரைட்டி ரைஸ்லாம் நல்ல ஒரு புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம அந்த வதக்கிறதுலே அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி, அந்த பிரண்டை வதக்கும் போது வர்ற தண்ணி, அந்த தக்காளியெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதில் வர்ற தண்ணி மட்டும்தான். ஒரு துளி கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அரைக்கும் போது பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு மூணு டைம் அரைச்சிருங்க. அப்போ வந்து ஈவனாக அரைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதும் அரைக்கிறது போல் அரைச்சிக்கலாம். இப்போ முட்டை தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து தட்டில் வச்சுக்கலாம்.
இப்போ இது கூட அரைச்ச பிரண்டை சட்னி அண்டு நடக்கடலை சட்னி வச்சு இப்போ டின்னருக்கு அவங்களுக்கு கொடுத்துடலாம், சாப்பிடட்டும். இப்போ இங்கே வந்து செம மழை பேஞ்சிட்டு இருக்குது. இந்த மழை சவுண்டு கூட உங்களுக்கு வீடியோவில் கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ரூமுக்குள்ளே தான் உட்காந்து பேசுகிறேன், ஆனாலுமே வந்து மழை சவுண்டு அந்தளவுக்கு மழை பேஞ்சிட்டு இருக்குது, வெளியில் சவுண்டு கேட்குது. இப்போ நைட்டு dinner முடிச்சுட்டு நம்மளுடைய கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. சரி, இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சி எல்லாம் clean பண்ணிடலாம். கொஞ்சம் சட்னி இருந்தது, அதையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்ம எதுக்காவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது கொஞ்சம் இருந்தது எடுத்து வச்சுட்டேன். எப்போதுமே நாம் வந்து சமையல் செஞ்சு முடித்த உடனே கிச்சனை வந்து க்ளீனாக நம்ம வந்து பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு தொடச்சி வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு வந்து நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று மைண்டுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருந்தது அப்படின்னாவே அதை பார்க்குறப்பவே டென்ஷனாக இருக்கும். அதே டென்ஷனோடவே காலைல எந்திரிச்சு வந்து வேலை செஞ்சுட்ருப்போம். அதோட கையோடு வந்து இது மாதிரி கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த காக்ரோச் இருக்குல்ல அதெல்லாம் வராது. கிச்சன் எப்போதுமே நீட்டாக பளபளன்னு இருக்கும். இப்போ இவ்வளோ தான் மீதமாச்சு சட்னி. சரி, இதை எடுத்து வச்சிடலாம், ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குன்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அது ஒரு ஹாப்பி தான் இல்லையா? நம்ம என்ன தான் சமைச்சு கொடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து உள்ளே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாத்திரம் கழுவும் போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இருக்குதோ அதெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி திருவி லைட்டாக ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாத்திரம் வந்து விட்டு போகாமல் எல்லாத்தையும் ஒட்டுக்கு கழுவுன மாதிரி இருக்கும். சில பேர் சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியுண்டாக இருக்கும். அப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சு கழுவ முடியும் இல்லையா? இது வந்து நல்லா ரொம்பவுமே பெரிய சிங்க்கு, அதனால் எவ்வளோ பாத்திரம் வேணாலும் போடலாம். ஒரு கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த பாத்திரம் கூட இதுக்குள்ளே போடலாம். அப்போ ஒரு ஃப்ளா பிளான் பண்ணி பண்ணது என்ன அப்படின்னா, இது இந்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் கட்டின வீடு. அப்போ வந்து நம்ம அந்த வாடகை வீட்டில் இருக்கையில் நல்ல தண்ணிலாம் வெளியில தான் போய் பிடிப்போம் இல்லையா? குடத்தை வச்சு வெளியில் பிடிச்சி லைனில் நின்று பிடிச்சிட்டு வர்ற காலங்கள்லாம் இருந்தது அப்போ. அப்போ என்னென்னா நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வரும்போது வீட்டுக்குள்ளே குடத்தை வச்சு உள்ளேயே பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் சிங்கை வந்து ரொம்ப பெருசாக கட்டிட்டேன். ஆனால் இப்போ வந்து அது கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்குது. பழகிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எவ்வளோ பாத்திரம் வேணாலும் இந்த சிங்குக்குள்ளே போட்டுக்கலாங்க. அந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு ஐடியா தோணும், இப்படியெல்லாம் நம்ம வீடு இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளேயே எல்லாமே நல்ல தண்ணியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணின ஒரு கிச்சன் தான் இது. ரொம்ப ஹைட்டாக போட்டுட்டேன்.
இப்போ பாத்திரமெல்லாம் கழுவி முடித்து நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் அப்படியே காஞ்சிட்ருக்கு. காலையில் எடுத்து நீட்டாக ஒவ்வொரு ரேக்குக்குள்ளே எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே எடுத்து வச்சுருவேன். ஈரத்தோடு வைக்க மாட்டேன். நைட்டு கழுவி பாத்திரக்கூடையில் வச்சுருவேன். காலையில் அது காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே அடுக்கிடுவேன். இப்போ அப்படியே வந்து அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி விட்டுடலாம். ரொம்ப அடுப்பு வந்து அழுக்கு ஆகலை. ஏன்னா வந்து சட்னி தோசை தானே செஞ்சோம், அதனால் வந்து அந்தளவுக்கு வந்து அழுக்கு ஆகலை. ஏன்னா அப்பப்போ ஏதாவது இருந்தாலுமே கையோடு நான் தொடச்சி விட்டுருவேன். அதனால் வந்து அடுப்பும் சரி கிச்சனும் சரி அது பளபளன்னு தான் இருக்கும். இப்போ அந்த பூஜை பண்ணினது எல்லாமே அந்த பூவெல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி அதெல்லாம் ஏன் எடுக்கணும், இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு சுற்றி உள்ளதை மட்டும் நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். அந்த எண்ணெய் தெரிச்சது தாளிக்கும் போது தெரிக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் மட்டும்தான் இருந்தது. அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே வந்து அப்படியே சுவர் எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டு அடுப்புக்கு பின்னாடி முன்னாடி எல்லா பக்கமும் வந்து clean பண்ணிவிட்டு இப்படி நம்ம clean பண்ணிட்டோம் அப்படின்னாவே வந்து உப்பு கரையும் படியவே படியாதுங்க. நம்ம போர் தண்ணியில் வந்து சமையல் செய்கிறோம், பாத்திரங்கள்லாம் கழுவுறோம் அப்படின்னா கூட உப்பு தண்ணி வந்து எப்போதுமே படியாது. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த சிங்க் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? இப்படி கையோடு வந்து தண்ணி சேர விடாமல் தொடச்சோம் அப்படின்னாவே பளிச்சுன்னு தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு என்னோடய கிச்சனில் வந்து clean பண்ணது அண்டு dinner ரெசிபி எல்லாமே உங்களுக்கு வந்து விலாகாக கொடுத்துருக்கேன். நைட் ரொட்டீன் இப்படி தான் நான் எப்போதுமே வேலைகள் செய்வேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்பாள் எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.